தென்னை மரம் பாலை வச்சு, சங்கு வச்சு, இளநீ வச்சு காய் வைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும். அந்த ஆறு மாதம் கழித்து அந்த அந்த கொலையை வெட்டி தள்ளுனீங்க அப்படின்னா ஒரு தேங்காய் பத்து ரூபா. அதே இருபது ரூபாய்க்கு வேணாம், முப்பது ரூபாய்க்கு ஒரு தேங்காய் வித்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், உலகமே ஒரு நிமிஷம் பூமி உருண்டையே கிடுகிடுன்னு ஆடுது. தக்காளி ஒரு கிலோ இரநூறுவாய்க்கு போயிடுச்சு அப்படின்னா பூமி உருண்டையே ஒரு நிமிஷம் ஆடுது. வெங்காயம் வித்துச்சு அப்படின்னா விவசாய பொருட்கள் மட்டும் விலை ஏறுறத யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்க. அது பணக்காரரும் சரி, ஏழையும் சரி, அரசியல்வாதியும் சரி. உடனே நாலு பேர் டிவியில் உட்காந்துட்டு இதுக்கு மேலே இந்த உலகம் எப்படி வாழும், இதுக்கு மேலே உலகம்லாம் அழிஞ்சிருமா, இனிமேல் இந்த பொருள் சாப்பிடவே முடியாதா, இந்த பொருள் வந்து ஏழைகளுக்கு எட்டாத கனியா அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. தங்க விலை ஏறலையா, கட்டுமான பொருள்கள் வந்து சிமெண்ட்டு, மணல், கம்பி இதெல்லாம் விலையேறலையா, இன்னைக்கு வந்து வீடு யாரும் கட்டுறதே இல்லையா, அல்லது விலையேறி போச்சுன்னு கட்டாமல் இருக்கிறாங்களா? இப்போ தான் அதிகமாக கட்டுறாங்க. பெரிய பெரிய மாடி மாடி வீடாக கட்டுறாங்க. முன்னையெல்லாம் கூட பட்ஜெட் போட்டு கட்டினாங்க. இப்போலாம் பட்ஜெட் வந்து கட்டவிழ்த்து விட்டு தான் கட்டுறாங்க, கோடிக்கணக்கில் தான் கட்டுறாங்க. அப்படின்னா ஏன் இந்த விவசாய பொருட்களுக்கு மட்டும் எல்லாமே கதறாங்க? அத்தியாவசிய தேவை எல்லாத்துக்கும் தேவைப்படுது, ஒத்துக்கிறேன். மற்றது மட்டும் ஏன் எல்லாத்துக்கும் மற்றதெல்லாம் தேவைப்படுறதே இல்லையா? எல்லாமே எல்லாத்துக்கும் தேவைப்படுதுங்க. ஆனால் விவசாய பொருட்கள் மட்டும் நெல் மூட்டை நனையுதுன்னு யாராவது கவலைப்படுறாங்களா? நெல் மூட்டை முளைச்சி வந்துருச்சுன்னு கவலைப்படுறாங்களா? நெல்லங்காட்டில் தண்ணி பூந்துருச்சு, அப்படியே பயிரெலாம் தண்ணியில் நனையுதுன்னு சொல்லி யாராவது கவலைப்படுறாங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு செருப்பு கூட தங்கத்தில் செஞ்சு அதில் வைரக்கல் பதிக்கலாமா, அல்லது வெல்வெட்டில் செஞ்சு அதில் சாதா கல் பதிக்கலாமா, இவ்வளோ தூரம் யோசித்து அந்த செருப்பு கூட ஒரு செருப்பு ஒரு ஜோடி செருப்பு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஆனால் ஒரு கிலோ தக்காளியோ, ஒரு தேங்காய் முப்பது ரூபாய்க்கோ, ஒரு தக்காளி ஒரு கிலோ தக்காளி இரநூறு ரூபாய்க்கோ, ஒரு கிலோ வெங்காயம் இரநூறு ரூபாய்க்கோ வாங்குறதுக்கு அந்த பணக்காரங்களே தயாராக மாட்டேங்கிறாங்க. துணி வாங்கி ரெண்டு தடவை உடுத்திட்டு விசிறி போட்டு போயிடுறாங்க. இந்த வந்து தண்ணியில் போடாத துணி, தண்ணியில் போடக்கூடாது, துவைக்கக்கூடாது அப்படின்னா மட்டும்தான் அந்த துணி விலை அதிகம். அதை வாங்கி என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்லா துவைச்சி கட்டலாங்கிற துணியை இன்றைக்கி யாருமே வாங்குறது கூட கிடையாது. ஆனால் விவசாய பொருட்களுக்கு கொஞ்சம் வந்து நினச்சி பார்த்து, விவசாயிகள் நினச்சி பார்த்து மதிப்பு கொடுங்க.